சர்ச் விழாவில் விஜய் குறித்து பாதிரியார் காட்வின் ரூபஸ் பேச்சுக்கு தவெக தொண்டர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். திருச்செந்தூர் அருகே உள்ள வீரபாண்டியன் பட்டினம் சர்ச் விழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் சிறப்பு திருப்பலி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி செயின்ட் சேவியர் கல்லூரி முதல்வரும் பாதிரியாருமான காட்வின் ரூபஸ் கலந்து கொண்டு சிறப்பு பிரசங்கம் செய்தார். அப்போது பேசிய அவர், 41 பேரை கொன்று குவித்தவனுக்கு கையில் விலங்கிட்டவர் போல கை காட்டும் தலைவரான விஜய் பின்னால் செல்லும் கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். இதற்கு தவெக தொண்டர்கள் கண்டனம் தெரிவித்து பாதிரியார் மீது புகார் அளித்துள்ளனர்.
பிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். 41 பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும். பாரம்பரியம் என்பது இன்றோடு நேற்றோடு முடிவது அல்ல.
கரூர் தொகுதியில் MR விஜயபாஸ்கரை தவிர வேறு யாரும் போட்டியிட முடியாது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கரூரில் 41 பேரை படுகொலை செய்து மயான பூமியாக மாறியதற்கு யார் காரணம் என மக்களுக்கு தெரியும் என்றும், செந்தில் பாலாஜி கூறியது போல் திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆற்றில் மணல் தண்ணீர் இல்லை, ஆனால் டாஸ்மாக் தண்ணீருக்கு மட்டும் பஞ்சமே இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். முன்னதாக கரூர் சம்பவம், டாஸ்மாக் விவகாரம், மணல் கொள்ளை போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுகவுக்கு எதிராக LED திரையில் வீடியோ வெளியிடப்பட்டது. தவெக தலைவர் விஜயால் தனியாக சாதிக்க முடியாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் கிழக்கு மாவட்ட சிறுபான்மை அணி சார்பில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு 2026 மற்றும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆகிய முப்பெரும் விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விஜய் அரசியலில் பிழைக்க வேண்டும் என்றால் உழைக்கும் எங்களோடு இருக்க வேண்டும் எனவும் தனியாக நின்று காணாமல் போய்விடக் கூடாது என விமர்சித்தார். மேலும் மாநில உரிமையை திமுக விட்டுக் கொடுத்துக் கொண்டிருப்பதாக தமிழிசை குற்றம் சாட்டினார்.
இல்ல, இது அழைப்புன்னு இல்லை. இல்லை, நான் மறுபடியும் சொல்றேன், இது அழைப்பு இல்லை, அழைப்பு இல்லை. அவர் இல்லாம நாங்க ஜெயிப்போம். அவருக்குள்ள கடமையை நான் சொல்றேன். அவர் என்ன நிலைக்கு வந்தாரோ நாங்க ஜெயிச்சிருவோம். நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் வந்துதான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கும் பலம் இருக்கிறது, திமுக பலவீனமாக இருக்கிறது, நாங்கள் வெற்றி பெறுவோம். நான் விஜய்க்கு அட்வைஸ் சொல்றேன் என்னன்னா, உங்க நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால், நீங்கள் பலம் பெற வேண்டும் என்றால் இன்னொரு பலத்தோடு நீங்க சேரணுமே தவிர, அதனால தான் நான் ஒரு பேட்டியில தெளிவா சொல்லியிருந்தேன், தம்பி விஜய் எங்க கூட சேர்ந்தா நல்லது, இல்லைன்னா நீங்க தனியா சாதிக்க முடியாது என்பதை அவருக்கு நான் எச்சரிக்கிறேன்.
விஜய் அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு நடிகர் என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் சரத்குமார் விமர்சித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விஜய் அவருடைய கட்சியின் கொள்கை கோட்பாடு தொடர்பாக இதுவரை வெளியே தெரிவிக்கவில்லை என்றும், தமிழகத்தில் விஜய் வீடு கட்டி தருவதாக தெரிவித்தது தொடர்பான வழிவகை என்ன என்பதையே தான் கேட்பதாகவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர் நிலைப்பாடு அவரை போய் கேட்கணுங்க. இந்த மாதிரி பத்திரிகையாளர் வந்து இவ்வளவு பேர்ல மைக்கை வச்சு விஜய் நிக்க வச்சு கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்கக்கூடாது. கட்சி புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறது தப்பு கிடையாது. என்ன உங்க கொள்கை, என்ன கருத்துன்னு சொல்றது தான் ரொம்ப முக்கியம். அதான் ரொம்ப அறிவுரை சொல்ல முடியாது பஸ். அவர் வந்து வளர்ந்த நடிகர், அவருக்கு நான் என்ன அறிவுரை சொல்றது? அரசியல்வாதி, அவர் அரசியல்வாதியை நான் இன்னும் ஏத்துக்கலையே. ஃபீல்டுக்கு வந்திருக்காரு, இனிமே அவர் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, what is going to இதெல்லாம் கேட்டால் பெரிய ப்ரெஸ் மீட் தரணும் பாஸ்.